அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஏதாவது வந்து ஒரு உண்மையான நிலைமையை வந்து மனிதன் வந்து கடைபிடிக்கணும். அந்த உண்மையான நிலைமையை வந்து கடைப்பிடிப்பதற்கு நாம் வந்து எப்பயுமே அந்த நட்சத்திரங்கள் வரும்போது நாம் வந்து என்ன சொன்னோம்னா வழிபாடு செய்வதற்கு வந்து தயாராக இருக்கணும். அப்போ அப்போ என்ன சொன்னால் ஸ்திர நாள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த ஸ்திர நாள் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திரத்தன்மையுடைய நாள். அதாவது அந்த நாளில் ஒரு காரியம் செய்தோம் என்று சொன்னால் அதற்கு வந்து ஒரு ஐந்து நை நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த ஐந்து நட்சத்திரங்களில் வந்து நாம் வந்து ஒரு காரியம் செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோம்னா பெரிய வெற்றிகளை பெறலாம். அந்த நாட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி வரும்போது ரோகிணி நட்சத்திரம் வந்து ஸ்திர நாளில் வந்து சேர்ந்தது. உத்தர நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஸ்திர நாளில் சேர்ந்தது. உத்திராட நட்சத்திரம் வந்து ஸ்திர நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ஸ்திர நாள். ரேவதி நட்சத்திரம் வந்து ஸ்திர நாள். இந்த நாட்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் தெய்வத்தை வழிபட சென்றோம் என்று சொன்னால், இது தற்செயலாக கூட வந்து ஒரு இன்சிடெண்ட்டாக கூட நீங்கள் வந்து தற்செயலாக போய் வந்தால் அந்த போன நாள்லேருந்து கொஞ்சம் சிலாக்கியமான ஒரு அமைப்புகள் இருக்கும். இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும். சரி, இப்போ ஆலயம் சென்று சென்றால் வந்து நமக்கு நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. என்ன காரியம் நடக்கும்? ரோகிணி நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு காரியமாக நாம் தெய்வத்தை வந்து வழிபாடு செய்தோம் என்று சொன்னா சொன்னா சொன்னால் கல்வி சார்ந்த விஷயம், கல்வி சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், கல்வி சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீடு மனை. யார் ஒருவர் ரோகிணி நட்சத்திரம் மாதா மாதம் ஓடிக்கொண்டிருக்கும் போது காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ஸ்திர நாளில் ரோகிணி நட்சத்திரம் என்பது உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நட்சத்திரத்திற்குண்டான இடம் வந்து காலபுருஷனுடைய நாலாம் இடம். நாலாம் இடம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகள், வாகனம், வண்டி, வீடு, சுகபோகம், பூமி லாபம், இத்தனைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்தன்று ஒரு மனிதன் போய் வந்து சிவாலயத்தில் அல்ல பெருமாள் வழிபாடு பண்ணணும். அப்போ பெருமாள் வழிபாடு நீங்கள் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நாலாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக சால்வேஷனுக்கு வரும். இது உறுதி, இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் அன்றைய நாளில் வந்து மதுமாமிசங்களை வந்து கண்டிப்பாக தொடக்கூடாது. அன்னைக்கு போய் வந்து சாமி கும்பிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி போட்டு நம்மளுடைய ரெக்கார்டு பூர்வமான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொடர்ச்சியாக பத்து மாதங்கள் பத்து ரோகிணி நட்சத்திரம் போனீர்கள் என்று சொன்னால், இப்போ ஒரு குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்குது. அப்போ தாயோ தந்தையோ அந்த குழந்தையோ வந்து என்ன சொல்கிறான்னா ரோகிணி நட்சத்திரம் அன்று ரோகிணி நட்சத்திரம் அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று காலை ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே இதை ஒரு கணக்கு வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி போட்டு கொஞ்சம் பச்சைக்கற்பூரம் வாங்கி நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எண்ணங்கள் கல்வி சார்ந்த விஷயத்தில் சீக்கிரமாக அது வெற்றி வாகை சூடி கொடுத்துரும். அதற்கடுத்து இன்னொரு ஸ்திர நட்சத்திரம் இன்னொரு ஸ்திர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் உத்திரம். இந்த உத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய அஞ்சாம் இடத்துல இருக்குது, ஆறாம் இடத்துல இருக்குது. அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து போட்டி பொறாமை, செய்வினை தோஷங்கள். ஆறாம் இடம் என்பது நம்மளை இம்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆறாம் இடத்தில் இருக்கிற சூரியனுடைய நட்சத்திரம் அது புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால இந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிந்தவர்கள், கருத்து வேறுபாடால் பிரிஞ்சு போயிட்டவங்க, பிரிய நிலையில் இருக்கிறவங்க, இவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவன் கோவிலுக்கு போகணும். சிவன் கோவிலில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உத்தர நட்சத்திரம் வருகின்றன்று சிவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வில்வ மாலை போட்டு ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி ஏற்றி உங்களுடைய ஆறாம் பாவம் சார்ந்த விஷயம், உங்களுடைய எதிரி, கடன், தொல்லை, பிரச்சனை எக்ஸட்ரா, ஆறாம் பாவம் சார்ந்த விஷயம் அனைத்தையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உத்தர நட்சத்திரம் வருகின்ற அன்று சிவன் கோவிலில் போய் வழிபட்டு வில்வ மாலை போட்டு ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி ஒரு இருபத்தி நாலு நிமிடம் ஆலயத்தில் உட்கார்ந்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கஷ்டம் வந்து குறைஞ்சிடும். அதற்கடுத்து உத்தர நட்சத்திரத்திற்கு வந்து ஒரு அற்புதமான வந்து ஒரு சொல்யூஷன் உண்டு. என்ன சொல்யூஷன்னா, தாம்பத்திய வாழ்க்கையில் ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சி இருக்கின்ற நபர் நரம்பு தளர்ச்சி இருக்கின்ற நபர் இல்லற வாழ்க்கையில் வந்து சுகபோகங்களை அனுபவிக்கும் போது அந்த நரம்பு சார்ந்த ஒரு விஷயத்தால் தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு உங்களுக்கு அந்த தயக்கத்தால் வந்து வெளியே சொல்ல முடியாது. இது வந்து இது வந்து ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு விஷயம். அப்போ உத்தர நட்சத்திரத்தன்று வந்து இல்லற வாழ்க்கையில் இல்லற சுகத்தை வந்து அனுபவிக்க முடியாத ஆண்கள் தனக்கு அந்த நரம்பு தளர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு வில்லங்கம் இருக்குது, இதை போய் நான் எப்படி டாக்டர்கிட்ட சொல்ல, கல்யாணம் முடிச்சாச்சு, ஒரு பத்து வருஷம் நல்லா இருந்தது, பதினஞ்சு வருஷம் நல்லா இருந்தது, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா என்னால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியவில்லை, அதற்கு அந்த உறுப்பு செயல்படவில்லை. அதாவது இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த உத்தர நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து என்ன சார் சிவன் கோயிலில் போய் வில்வ மாலை போட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி அன்றைய நாளில் கணவன் மனைவி சம்போகத்தில் ஈடுபட்டால் அன்றிலிருந்து உங்களுடைய நரம்பு தளர்ச்சி வந்து ரெகுலராக குறைஞ்சிடும். எல்லா மனிதனுமே உத்தர நட்சத்திரத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த மனிதன் வந்து அவனுக்கு இல்லற வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது என்று சொன்னால் உத்தர நட்சத்திரத்தை அன்று சிவன் கோயிலில் போய் வழிபட்டு நீங்கள் வந்து அன்று இரவு மனைவியுடைய தாம்பத்திய வாழ்க்கை நடத்துங்கள். உங்களுடைய அந்த நரம்பு தளர்ச்சி அன்னையிலேருந்து க சரியாக போயிடும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். ஒரு மாதத்தில் வந்து நீங்கள் இது பண்ண முடியாது. தொடர்ச்சியாக உத்தர நட்சத்திரம் ஆண்மையை விருத்தி பண்ணும். இதுதான் அதில் இருக்கிற ரகசியம். அந்த நாளில் கோயிலுக்கு போய் வழிபட்டு மனைவியிடம் இல்லற சுகம் அனுபவித்தால் கண்டிப்பாக வந்து தொடர்ச்சியாக உங்களுடைய அந்த தாம்பத்திய கோளாறு நீங்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நான் பரீட்சித்து பார்த்திருக்கிறேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், வெற்றி பெற்றிருக்கிறார்கள். உத்தரம் உத்தரமாகவே இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து உத்தராடம்.
உத்திராட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும்போது ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோவிலுக்கு போய் கோயிலுக்கு போகணும், உத்திராட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும்போது ஜீவசமாதி வழிபாடுக்கு போகணும். என்ன நடக்கும் அப்படின்னா ஜோதிடம் அருமையாக வரும். ஜோதிடத்திற்குன்னு ஒரு நட்சத்திரம்னா அந்த உத்திராட நட்சத்திரம் தான். அப்போ ஜோதிடம் படிக்கின்றவர்கள், ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளணுங்கிற ஆசை இருக்கிறவங்க முதல்ல மாமிசம் சாப்பிட்றதை விட்டுருங்க. பீடி குடிக்கக்கூடாது, சிகரெட்டு குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது, கறி சாப்பிடக்கூடாது. உத்திராட நட்சத்திரம் வருகின்றன்று ஜீவசமாதி வழிபாடு, ஜீவசமாதிக்கு போகணும். ஜீவசமாதிக்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வழிபட்டு அந்த சமாதியை வந்து என்ன சொல்கிறான்னா ஆறு தடவை சுற்றி ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உத்திராட நட்சத்திரம் ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்து விடும். வீட்டில் குழந்தைகள் வந்து சொன்னபடி கேட்கல, குழந்தைகள் இஷ்டப்படி செயல்படுகிறது, அப்பா அம்மாவை எதிர்த்து பேசுது, எந்த மதிப்பும் மரியாதை கிடையாது, தகப்பன் மதிக்க மாட்டேங்கி, தாயை மதிக்க மாட்டேங்கி, தான் தோன்றித்தனமாக இருக்கிறது என்று சொன்னால் ஆறு மாதம் தொடர்ச்சியாக உத்திராட நட்சத்திரம் வருகின்றன்று ஜீவசமாதி வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் அங்கே போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீபம் ஆறு தீபம் போடணும். ஆறு தீபம் போட்டு அந்த சமாதிக்கு என்ன நம்மளால் முடிஞ்ச வந்து என்ன சொன்னான்னா சின்ன இது பொருள்கள் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், திரி வாங்கி கொடுக்கலாம், எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகலாம். அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து கொஞ்சம் வந்து என்ன செய்ய இனிப்பு வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போய் அங்கே போய் சாமி கும்பிட்டு அங்கே அன்னதானம் நடந்தால் அதற்கு இத்தனைக்கான நம்மளால் உயர்ந்த சொற்ப தொகை எழுதிவிட்டு நல்லா வந்து என்ன சொன்னால் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. ஆறு மாதம் தொடர்ச்சியாக போங்க. உங்கள் குழந்தைகளுடைய பிரச்சனைகள் ஜோதிடம் கற்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருந்து அது தடைபட்டு இருந்தாலும் உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் போய் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஜோதிடத்திலும் புலமையுடன் இருக்கலாம். குழந்தைகளும் சொன்ன பேச்சை கேட்கும். குழந்தைகள் தகாத ஒரு வழியில் இருந்தாலும் திருந்திடுவாங்க. அதுக்கடுத்து உத்திரட்டாதி அற்புதமான நட்சத்திரம், அழகான நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம், காமதேனு அப்படிம்பாங்க. அப்போ அந்த காமதேனுவுடைய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது காமதேனுடைய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருப்பது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை? கட்டில்தான் பிரச்சனை. இவங்களுக்கு கட்டிலில் தான் பிரச்சனை வரும். ஏன்னா காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற சனியோடைய நட்சத்திரம். அப்போ என்ன சொல்கிறான்னா கட்டில் பிரச்சனை என்ன சொல்கிறான்னா, ரொம்ப நாளை கட்டில் வந்து வேலை செய்யாமலே இருக்கும். அப்போ வேலை செய்யாமல் வேலை செய்ய வைக்கணும்ல. அப்போ வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஏதாவது ஒரு அம்மன் கோவில் அம்மன் கோவில் அல்லது அம்மனும் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் ஏற்கின் இருக்கின்ற இடத்தில் இரவு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே ஒரு பூஜை நடக்கும். என்ன பூஜை நடக்கும் அப்படின்னா பள்ளியறை பூஜை நடக்கும். எந்த ஒரு மா மனிதன் வாழ்க்கையில் சொர்க்கத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னான், சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், இல்லற வாழ்க்கையில் வந்து பிணக்கில்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று பள்ளியறை பூஜை போய் பார்த்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் அயன சயன போகம் வந்து நன்றாக இருக்கும். இல்லற வாழ்க்கை சுகமாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில் கசப்புத்தன்மை இருந்தால் அந்த கசப்பை எடுத்துவிடும். இல்லற வாழ்க்கையில் அயன சயன போக போகம் சரியாக இருந்து விட்டது என்று சொன்னால் பொருளாதார வலிமை வந்து தானாக வந்துடும். ஏன்னா பன்னெண்டாம் பாவத்திற்கும் எப்பயுமே பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டாம் பாவத்திற்கு லாபஸ்தானமாக வந்துடும். லாபஸ்தானமாக வந்துடும். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று எந்த ஒரு மனிதன் பள்ளியறை பூஜை பார்க்கிறானோ அவன் அயனசயன போகத்தில் நல்ல தூக்கம், நல்ல இன்பம், நல்ல ஒரு தேஜஸான உடல் வனப்பை பெற்று விடுவான். பொருளாதாரம் வலிமையாயிரும். இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் சூப்பரான ஒரு அற்புதமான வந்து ஒரு நட்சத்திரங்கள். அதுக்கடுத்து ரேவதி. ரேவதி நட்சத்திரம் இது ஒரு ஸ்திர நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது கணவன் மனைவிக்குள்ளே எப்பயுமே ஒரு கருத்து மோதல், நீ பெருசா நான் பெருசா, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை, ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயத்துலனாலும் சண்டை வந்துடுது அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரச்சனை, போக்குவரத்து, எதற்கெடுத்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அடிபிடி தகராறு, வீட்டில் எப்போ பார்த்தாலும் குய்யோ முறைன்னு ஒரு சத்தம். அதுக்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா அங்கே ஒரு பெரிய போராட்டங்கள். ரெண்டாவது வீட்டில் இந்த சட்டிபானையை வச்சு எரியறது, அதுக்கடுத்து சட்டிபானையை உடைக்கிறது, டிவியை உடைக்கிறது, இந்த உடைத்தல் போக்குவரத்து எல்லாத்தையும் வந்து அடித்து நொறுக்கிற கேஸ் பூரா வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த ரேவதி நட்சத்திரம் வருகின்ற என்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணிக்குள் முருகன் கோயிலுக்கு போய் முருகனுக்கு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி கால் கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்து கரெக்டாக வந்து என்ன சொன்னாங்கன்னா எத்தனை ரேவதி நட்சத்திரம் போக வேண்டும் என்று சொன்னால் ஏழு மாதங்கள் ஏழு ரேவதி நட்சத்திரம் போயிட்டு வந்துட்டீங்கன்னு வைங்க. என்ன இந்த வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் கச்சி கச்சின்னு கட்டு கிடப்பாங்க, இப்போ அந்த சத்தமே காணோம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வந்துடும். அதுக்கடுத்து உங்கள் வீடு வந்து என்ன சொன்னான்னா ரேவதி நட்சத்திரம் என்பது பூங்கா என்று பெயர். ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்னொரு பெயர் வந்து பூங்கா, அமைதி பூங்காவாக மாறிவிடும். அப்போ அந்த பூங்காவில் யார் போய் வந்து என்ன சொன்னால் குச்சி குச்சின்னு அழகாக பேசிகிட்டு இருப்பாங்க, செடி மறைவில் காதலர்கள் பேசிக்கொண்டிருப்பாங்க. வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமாக சண்டை வந்தால் தான் சத்தம் ரொம்ப கிளம்ப வரும். ரொம்ப அன்பாக பேசும்போது வந்து காது கேட்காத அளவுக்கு பேசிகிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ இதுக்கு ரேவதி நட்சத்திரம் வந்து ஒரு அற்புதமான சொல்யூஷன். அதை முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். ஏழு மாதங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு இந்த அஞ்சு நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். அஞ்சு நட்சத்திரம் வந்து அஞ்சு அற்புதமான மணிகள். இதை பயன்படுத்தணும். பயன்படுத்தினீர்கள் என்று சொல்லணும். உங்களுக்கும் என்ன தேவை அதில் இருக்கிறது, இந்த இதில் எல்லாமே இருக்கிறது. இதில் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஸ்திரத்தன்மையான வழிபாடு, சிறப்பான வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.